அப்படியே மத்தளம் எல்லா பக்கமும் வாசிக்கிறாங்க, மங்கள வாத்தியங்கள் அப்படியே ஒலிக்கிறது, வேத கோஷங்கள் ஒரு பக்கம், கல்யாணத்துக்கான மந்திரங்கள் ஒரு பக்கம், பாசுரங்கள் பிரபந்தங்கள் ஒரு பக்கம். அந்த மாதிரி ஒரு கலகலப்பான ஒரு சூழலை கற்பனை பண்ணி பாருங்களேன், எப்படி நல்லா இருக்கும். இப்போ நம்மளுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கிறதுங்கிறது ஒரு அமைதி, ஒரு பாதுகாப்புன்னு நினைப்போம். நீங்க தொடர்ந்து 15-20 நாள் வீட்டுக்குள்ளேயே இருந்தா நமக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல. யாராவது ஒருத்தர் ஒரு திருமணம் வச்சிருக்கோம், ஒரு வரவேற்பு வச்சிருக்கோம், ஒரு விசேஷம், திருவிழா, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்க ஊருக்கு வாங்கன்னா நமக்கு போறோம். அந்த பயணம் பண்ணி போறதுங்கிறது ஒரு வேலை தானாலும் நாங்க போயிட்டு வந்த பிறகு நம்ம மனசு ஒரு புத்துணர்ச்சி ஆகுது இல்ல. நான் அதை அப்படிதான் பார்ப்பேன். ஆண்டாளுக்கு என்ன மனதிற்குள்ளன்னா, இது ஏதோ ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் உள்ள காதல்னு மட்டும் எடுத்துக்காம நம்மளை அப்பப்ப ரெஜுவனேட் பண்ணிக்கணும். அதனால தான் மனிதர்கள் எப்பவும் மனிதர்களோடு இணங்கி இருக்கிறது தான் இன்னைக்கு வேணும். இன்னைக்கு என்ன ஐசோலேட் ஆகி இருக்கு சமுதாயம். அதுவும் இளைய தலைமுறை ரொம்ப ஐசோலேட் ஆகி பக்கத்துல யார் இருக்காங்கன்னு பாக்குறது இல்ல, எங்க போயிட்டு இருக்கோங்கிறது தெரியறது இல்ல, முழுக்க ஒரு இயந்திரத்தின் மேல நம்மளுடைய டிபெண்டன்சி போய்கொண்டிருக்குது இல்லையா? ஆனா ஆண்டாள் என்ன சொல்றான்னா, மக்களை நேசிங்க. யார் மக்களை நேசிக்கிறார்களோ அவர்களை பெருமாள் நேசிப்பார். ஆண்டாளுடைய பாசுரங்கள் எல்லாம் சொல்லுவது அதுதான். அப்படி அவள் வந்து அதை கனவு கண்டு மத்தளம் கொட்டி சங்கநாதம் ஒலிக்கிறது. இந்த சங்கநாதம்ங்கிறது ரொம்ப சிறந்த மங்களகரமான அதிர்வலை தரக்கூடியது. நம்ம தர்மப்படி எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகள்லையும் சங்கநாதம் ஒலிக்கும். இப்பவும் கூட கிராமங்கள்ல பார்த்திருப்பீங்க, பொங்கல் பண்டிகை வருது அப்படின்னா சங்கநாதம் ஒலிக்கிறத நாம கேட்டிருப்போம். அது வந்து மங்களகரமான ஒண்ணு. அது ஏதோ கேலி மாதிரி பேசி அதை வந்து தவறான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு கொண்டு வந்துட்டாங்க. அது இல்லை, நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து மாற்றிக்கணும் அந்த எண்ணங்களை. அந்த சங்கநாதம் ஒலிக்கிறது. முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ், முத்துக்களால அப்படியே சரசரமா கோத்து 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 அந்த மாதிரி ஒரு பந்தல். அந்த பந்தல் எப்படி இருக்குன்னா, அந்த முத்துங்கிறது வந்து இயற்கையிலேயே ஒளியாக இருக்கக்கூடியது. நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள இயற்கையிலேயே ஒளி இருக்கணும். மனம்ங்கிறது ஒரு மேடை, அந்த மேடையில நம்ம இறைவனை கொண்டு வந்து நிறுத்துறோம். பாரதி சொல்லுவான் இல்லையா, வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள்னா, மனசுக்குள்ள வெள்ளை நிறம் அப்படின்னா தூய்மையான எண்ணம்ன்றது தான். அதாவது ஹார்ட் வெள்ளை கலர்ல இருக்கான்றது அர்த்தம் இல்லை.